ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு சூப்பரான ஒரு ரெஸ்டாரண்ட் வந்திருக்கோம். இது பார்த்திங்கன்னா திருச்சியிலேயே வந்து தில்லை நகரில் சிறப்பாக இருக்குங்க. இந்த ஹோட்டல்ஸில் நம்ம நல்ல நல்ல சூப்பரான ஒரு டிஷ் எல்லாம் கிடைக்கும். பணியாரம், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஆப்பம், இடியாப்பம் அண்ட் இந்தியன் ஃபுட்ஸ் எல்லாமே சூப்பராக கிடைக்கக்கூடிய சூப்பரான டேஸ்ட்டில் உள்ள ஒரு ஹோட்டல்னு சொல்லலாங்க. இங்கே தான் நான் வந்து இப்போ போய் சாப்பிட போகிறேன். வாங்க, என்னென்ன சாப்பிடலாம் அப்படின்னு பார்க்கலாமா? வாங்க, உள்ளுக்குள்ளே போயிட்டு என்னென்ன சாப்பாடு எப்படி இருக்குது, டேஸ்ட் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கலாமா? வாங்க ஃப்ரெண்ட்ஸ், போய் பார்ப்போம். ஓகேவா? இந்த ஹோட்டலில் பாருங்கள், சிறப்பாக இப்போ தான் ஆர்டர் பண்ணியிருக்கேன். என்னென்ன ஆர்டர் பண்ணியிருக்கேன்னு பார்ப்போம். இப்போ தான் சுட சுட எடுக்க போயிருக்காங்க. எடுத்துகிட்டு வந்ததுக்கப்புறம் பாருங்கள் என்னென்ன சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஓகேவா? முதல்ல கொஞ்சம் நல்லா கூல் வாட்டர் கொஞ்சம் குடிச்சிக்கலாம். அதுக்கப்புறம் வர்ற என்னென்ன டேஸ்டி அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ஃபுட்டு பாருங்கள், ஃபஸ்ட்டு ஆர்டர் வந்து ஸ்வீட் கொழுக்கட்டை ஆர்டர் பண்ணியிருக்கேன். நெக்ஸ்ட் இனிமேல் தான் வரும். இது ரொம்ப சிறப்புங்க, செம்ம டேஸ்டியாக இருக்கும். அதனால் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஐட்டம்ஸ் வந்து ஸ்வீட் கொழுக்கட்டை. செமையான டேஸ்டியான ஹோட்டலுங்க.